ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலநிலை பிரச்சனை சம்பந்தமாக ஆராய்வதற்கு ஒரு கூட்டம் போடப்பட்டது. அதில் வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய, வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர் உட்பட ஜிஏ மேயர், டிஎஸ் மேயர் அனைவரும் கலந்து கொண்டவர். அப்ப இந்த நிலைமையை இன்றைக்கு எங்களிடம் வழங்கப்படுத்தின இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் வந்து தாலாவால வந்து கல்லோயா பிரதேசத்தில் வந்து ஒரு பஸ் ஒரு அனர்த்தத்தில் வந்து மாட்டப்பட்டு அந்த மக்கள் இப்போ வந்து உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறோம். அதே போல புதுக்குடியிருப்பு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டால் வந்து அது முழுமையாக வந்து இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்டது. அவர்களுக்கு வந்து புதுக்குடியிருப்பில் இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக்குவரத்துக்கு வழி இல்லை. அங்கேயும் பல இமர்ஜென்சி பேஷண்ட்ஸ் பலர் வெளியில் எடுக்க வேண்டி இருந்த ஒரு இருக்கின்ற ஒரு சூழலையும் கூட அதை செய்ய முடியாமல் இருக்கு. அதே போன்று மற்ற மாவட்டம் செட்டிக்குளத்திலே வந்து அதே பிரச்சனை. அப்போ கணிசமான மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்களில் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல்ல அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் வந்து இன்றைக்கு இலங்கையினுடைய வான்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்துக்கும் வந்து உதவி கேட்டிருக்கிற இடத்துல வந்து அவர்களால் அந்த உதவியை செய்ய இல்லாமல் இருக்கு, அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்கு. பிரதானமாக வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து செட்டிக்குளம் போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் தண்ணி ஓடுற வீச்சம் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய படகுகள் வந்து அந்த இடங்களை போய் அடையிறதுக்கு ஒரு முடியாத ஒரு நிலைமை இருக்கு. ஏன்னா அந்த கெப்பாசிட்டி, அந்த என்ஜின் கெப்பாசிட்டி போதாது. ஆகவே அவ அந்த முயற்சியை எடுத்தால் அந்த படகுகளும் வந்து அடிபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு தான் கூட. அதே போன்று ஹெலிகாப்டர் ஊடாக வந்து தனிமைப்பட்ட போயிருக்கிறவர்களுக்கு வந்து உதவி செய்கிறேன்னா வந்து அவர்களுக்கும் வந்து அந்த ஹெலிகாப்டர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய காலநிலையில வந்து பறக்க இல்லாத ஒரு நிலைமை, ஆபத்துகள் இருக்கிறபடியால் வந்து அவர்கள் அந்த நிலைமைகள் கொஞ்சம் முன்னேறினதுக்கு பிறகுதான் அதை செய்யலாம்னு தான் சொல்றாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் நிலைமைகள் முன்னேறுற வரைக்கும் இருந்தால் ஏதாவது சிலவர்கள் வந்து உதவியிலே தேவையில்லாமல் இருக்கலாம். அப்ப அதுக்கு முதலே தான் நாங்கள் அந்த மக்களை வந்து ஏதோ ஒரு வகையில காப்பாற்றுவோம். இப்போ இன்றைக்கு வந்து இந்தியாவுடைய கடற்படை இலங்கையுடைய 75வது கடற்படையினுடைய 75வது அந்த நிகழ்வுகளை நிறைவேற்று நிகழ்வுகளை வந்து இது ஒரு வகையில் கொண்டாடுறதுக்கு இந்தியாவுடைய கடற்படை வந்திருக்கு. அதனுடைய மிகப்பெரிய போர்க்கப்பல், அதனுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து வந்திருக்கு. இன்றைக்கு இந்திய தூதரகம் வந்து அறிக்கை விட்டிருக்கு, தங்களுடைய வளங்களை இன்றைக்கு இந்த அனர்த்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து தாங்கள் முழுமையாக வந்து அதை ஈடுபடுத்துறதுக்கு தயார், அந்த ஏர்கிராஃப்ட் அனைத்தையும் வந்து ஈடுபடுறதுக்கு தயார்ன்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து தயவு செய்து ஸ்ரீலங்காவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் வந்து இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கும் இந்தியாவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆகவே அவர்களுக்கு வந்து சில வழியில இப்போ எங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து வெள்ள சுகமாக வந்து தீர்க்கக்கூடிய வெல்லமே இந்தியாவுடைய கடற்படைகளுக்கும் வான்படைகளுக்கும் இருக்கு. அப்போ இந்த கோரிக்கையை நாங்கள் அவசரமாக வந்து இந்திய தூதரகம் வந்து ஊடாக இந்த கோரிக்கையை விடச் சொல்லி நாங்கள் கேட்டுனாங்க. ஏனென்றால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்கள்லையும் வந்து, விசேஷமாக வடக்கில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களையும் வந்து பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இருக்கக்கூடியது தீர்க்காமல் இருக்கிறதுக்கு பிரதான காரணம் வந்து முப்படைகளுடைய கெப்பாசிட்டி இன்மை. அதுதான் உண்மை. அந்த விடயம் இந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக நிரூபிக்கப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்து அந்த விடயத்திலே வந்து அரசு தரப்பு அக்கறை காட்டுற மாதிரி இல்லை. நிதி உதவிகள் இருந்தாலும் கூட அந்த மக்களோட உயிர்களை காப்பாற்றுறது வேறு விஷயம். இப்ப இடம்பெயர்ந்து ஒரு முகாமில் இருக்கிற இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையிலே உதவிகளை கொடுத்து பராமரிக்கிறான்றது வந்து அது வேறு. ஆனால் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிற ஒரு சூழலில் வந்து நாங்கள் இதை ஒன்றும் பார்த்து கொண்டு இருக்கிறார், அவசரமாக செய்ய வேணும். அந்த வகையில் வந்து நாங்கள் பகிரங்கமாக கல்லோயால வந்து சிக்கப்பட்டிருக்கிற பேருந்து வந்து முழுக்க வந்து யாழ்ப்பாணத்தில் போன மக்கள். ஆகவே நாங்கள் பகிரங்கமாக வந்து இந்த கூட்டத்துக்கு பிறகு அரசாங்கத்திலையும் வந்து இந்திய தூதரகத்திலையும் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை விட விரும்புகிறோம். தயவு செய்து இந்த நிலைமைகளை விளங்கி கொண்டு வந்து அரசாங்கம் நேரடியாக வந்து இந்திய தூதரை வந்து அணுகி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து அவர்களுடைய ஆலோசனை பெற வேண்டும் என்றும் அதான் இன்றைக்கு இரவே வந்து செய்ய வேணும் என்றதான் எங்களுடைய கோட்பாடு. அதே போன்று இந்திய தூதரகம் வந்து இந்த வடக்கிலே இருக்கக்கூடிய நிலைமைகளை வந்து ஏதோ ஒரு வகையில தீர்த்து வைப்பதற்கும் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கக்கூடிய நிலைமையை தீர்த்து வைப்பதற்கும் அவர்களுடைய இயன்ற அளவு பங்களிப்பை அவர்கள் செய்வதற்கு அவசரமாக முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். எங்களுடைய பார்வையில வந்து இன்றைக்கு அந்த ஒரு மோசமாக வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நடைபெற்றிருக்கின்ற அந்த சம்பவங்களில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் நாளைக்கு காலையில் வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து காப்பாற்றப்படாவிட்டால் அந்த நிலைமை தொடரும். ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் நாளைக்கு காப்பாற்றலாமோன்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அப்படித்தான் அரசு தரப்பினுடைய அந்தந்த பிரதேசத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து எங்களிடம் அந்த கூட்டத்தில் வந்து சொன்னாங்க. அவ அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நாங்கள் இந்த சுய கௌரவம் முதல் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்க இயலாது. அரசாங்கம் வந்து உலகத்திலேயே ஒரு மிக பலமான ஒரு கடற்படையும் வான்படையும் கொண்ட ஒரு நாட்டினுடைய வளங்கள் இங்கே இருக்கிற இடத்துல அவர்களும் முழுமையாக வந்து அந்த வளங்களை வந்து உதவி செய்கிறதுக்கு தயாரென்று சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அந்த உதவியில பெற வேண்டும் என்று நாங்கள் அவசரமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.